இந்த உலகம் பாரம்பரியங்களால் நிரம்பியிருக்கிறது. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு நாகரிகத்துக்கும் தங்களுக்கே உரிய கட்டிடக்கலையும் ஆன்மீக அடையாளங்களும் சமூக மரபுகளும் இருக்கின்றன. ஆனால் சில கட்டிடங்கள் இருக்கின்றன. அவை வெறும் கட்டிடமல்ல, அவை நாகரிகத்தின் உச்சக்கலைச் சான்றுகள். புத்தகம் இல்லாத, சிஏடி சாஃப்ட்வேர் இல்லாத, ஒரு கிரேன் கூட இல்லாத ஒரு யுகத்தில் உருவானது. அப்படிப்பட்ட அதிசயம் ஒரு கட்டிடம்தான் தஞ்சாவூரின் பெரிய கோவில். இதை காணும் ஒவ்வொரு மனிதருக்கும் இதே கேள்வியே தோன்றும். இதை எப்படி கட்டினாங்க? இந்த அளவுக்கு உயரமா எப்படி சாயாமல் நிமிர்ந்து நிற்கிறது? இன்றைய விஞ்ஞானம் வியந்து நிற்கிறது. இந்த கோவிலைப் போலவே இது யாரால் சாத்தியமானது? ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த மிகச்சிறந்த மன்னன் ராஜராஜ சோழன் அவரால் உருவாக்கப்பட்ட ஒரு அதிசயம் இது. ஆனால் இது வெறும் கோவில் இல்லை. இது ஒரு அறிவியல் கோட்பாடுகளின் களஞ்சியம். இது ஒரு ஆன்மீக ஊக்கத்தின் உயிர்த்தடம். இது ஒரு கோள்களின் கணிப்புகளையும் புவியியல் சக்திகளையும் ஒருங்கிணைத்த ஜியோமேட்ரிக் யாகசாலை. இதற்கான தொழில்நுட்பங்கள் ராஜராஜ சோழனுக்கு எங்கிருந்து கிடைத்தன என்று இந்த வீடியோவில் காணலாம். சிந்தியுங்கள். இன்றைக்கு கூட இருநூறு அடி உயரமுள்ள கட்டடங்களை எடுக்க சில மணி நேரங்கள், நவீன கருவிகள், கட்டுமான பொறியாளர்கள், பிளான்கள் தேவை. ஆனால் இந்த கோவில், இதை உருவாக்கியவர்கள் வெறும் சிற்பிகள் இல்லை. அவர்கள் விஞ்ஞானிகள், அவர்கள் புவியியல் கணிதர்கள், அவர்கள் வாஸ்து தாதுக்களை ஆழமாக அறிந்த தத்துவ ஞானிகள். தஞ்சை பெரிய கோவில், அதன் முழு பெயர் பிரகதீஸ்வரர் கோவில். ஆனால் அது பிரகதீஸ்வரராக இல்லாமல் இருந்தாலும் கூட இது ஒரு அதீத ஆன்மீக அலை பரப்பும் கட்டுமானமாக உள்ளது. இங்கே நம்மால் காண முடியும் விஷயம், ஒரு கட்டிடத்தின் வடிவத்தில் அழிவற்ற தர்மத்தின் அழகு, ஒரு கோபுரத்தின் உச்சியில் உயர்ந்த விஞ்ஞானத்தின் சதுரத்தை. இந்த கோயிலின் முதன்மை விசேஷம் அதன் விமானம், அதாவது கோபுரம். சரியாக கணிக்கப்படாத போது ஒரு கட்டிடம் சாயும். ஆனால் இந்த விமானம் சதுர அடிப்படையில் ஒவ்வொரு அடுக்கிலும் அளவீட்டின் கோட்பாடுகளை நெறிப்படுத்தி அமைக்கப்பட்டுள்ளது. அதிலேயே இந்த கோபுரத்தின் உச்சியில் இருக்கின்ற கலசம் சுமார் எண்பது டன் எடையுள்ள ஒரு கல். அதனை எந்த எந்திரமும் இல்லாமல் எப்படி மேலே ஏற்றினார்கள் என்பதுதான் இன்று வரை உலக பல்கலைக்கழகங்களுக்கு புதிராக உள்ளது. இது மட்டுமில்ல, இந்த கோவில் பூமியின் காந்தத்துடன் ஒத்திசைவாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதாவது பூமியின் நார்த்திசை, சூரியன் எழும் கோணம், சந்திரனின் வழி எல்லாமும் சேர்த்து கோபுரம் ஒரு சரியான திசை மற்றும் சுமை சமநிலைக்கு அமைந்துள்ளது.
இது நவீன ஸ்ட்ரக்சுரல் என்ஜினியரிங்குக்கு முன்வந்த அறிவியல் அதிசயம். இதை கண்டுகொள்வதற்கான வழி இன்டர்லாக் சிஸ்டம். இன்றைக்கு நாம் வீடுகளில் இன்டர்லாக்கிங் பிரிக்ஸ் பயன்படுத்துகிறோம். ஆனால் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே இந்த கோபுரம் கட்டும் போது ஒவ்வொரு கல்லும் மற்றொரு கல்லை தாங்கும்படி இடப்பட்டுள்ளன. இது பரஸ்பர தடுப்பு அமைப்பு. ஒரு கல் அசைந்தாலும் மற்ற கற்கள் அதை தாங்கும். இதில் சிமெண்ட் இல்லை, இரும்பு பீம்கள் இல்லை, இருப்பது கற்கள் மட்டும். ஆனால் அவை ஒற்றுமையாக ஒரு உயிருள்ள அமைப்பாக நின்று கொண்டிருக்கின்றன. இதை ஒரு ஆன்மீக கட்டிடமென மட்டும் பார்க்க முடியாது. இது ஒரு மூலாதார சக்தி மையம். பத்ம மண்டலத்தில் அமைந்தவாறு இந்த கோபுரம் எழுந்து நிற்கிறது. இதன் ஒவ்வொரு பரிமாணத்திலும் தத்துவக் குறியீடுகள் இருக்கின்றன. அழகு மட்டும் இல்லாமல் அதில் ஒரு மூலிகை வழிநடத்தும் ஆற்றல் உள்ளது. தஞ்சை பெரிய கோவிலை பார்த்த பின் ஒரு விஷயம் மட்டுமே மனதில் ஒட்டும். இந்த கோயிலை கட்டியவர்கள் நிச்சயமாக ஒரு கலைஞனும் அறிவியலாளருமான மனிதர்கள். இது ஒரு சோழ மன்னனின் ஆன்மீக கனவு மட்டுமல்ல, இது ஒரு மனிதன் எவ்வளவு உயரம் எட்ட முடியும் என்பதற்கான சோதனை கல்வெட்டு. இந்த கோபுரம் பார்த்தவுடன் நீங்கள் உங்கள் மூச்சை மறந்துவிட்டால் அதில் ஆச்சரியமில்லை. ஏனென்றால் இது வெறும் கண்ணுக்கு படும் கல்லல்ல, இது உங்கள் உள்ளத்துக்கு படும் ஒரு அறிவின் அனுபவம். வெளியே இருந்து பார்த்தால் தஞ்சை பெரிய கோவில் நம்மை ஆச்சரியப்படுத்துகிறது. ஆனால் உள்ளே நுழைந்து ஒரு பாதி நிமிடம் நின்றுவிட்டால் அந்த ஆச்சரியம் நம்மை மௌனத்தில் மூழ்க வைக்கும். இது வெறும் கட்டிடம் அல்ல, இது ஆழமான அமைதிக்கான வடிவம். ஒவ்வொரு தூணும், ஒவ்வொரு சுவரும், ஒவ்வொரு ஓரமும் ஒரு அறிவு பெருக்கத்தின் சின்னமாக நிற்கின்றன. இப்போது நம்மால் காணப்படுவது அந்த ஆயிரம் வருடம் பழைய அகழ்துறையின் அழியாத உருவகம். இங்கு நம்மால் காண முடியும் ஆன்மீகம், அறிவியல், கலை, வாழ்வியல் அனைத்தும் ஒன்றாக கலந்த ஒரு மகத்தான சின்னம். தஞ்சை பெரிய கோவில் சுமார் எழுநூற்று தொன்னூறு அடி நீளமும் நானூறு அடி அகலமும் கொண்டது. ஒரே நிலத்தில் அமைந்திருக்கும் இந்த கோவில் எந்த சாய்வும் இல்லாமல், எந்த மீட்பு கட்டுமானமும் இல்லாமல் சரியாக தன்னிகரற்ற பராமீட்டர் நிலைப்பாட்டில் காந்த களத்துடன் இணைந்திருப்பதுதான் அதன் முதன்மையான அதிசயம். இந்த கோவிலில் பயன்படுத்தப்பட்ட கற்கள் ஐயர்குடி கிரானைட் என்று அழைக்கப்படுகின்றன. அவை மிகவும் கடினமானவையாகும். அதாவது அவற்றை வெட்டுவதற்கோ செதுப்பதற்கோ தற்போது கூட மிகப்பெரிய கருவிகள் தேவைப்படுகின்றன. ஆனால் அந்த காலத்தில் இந்த கற்களை அதிகமான அளவில் வெட்டி, சரியாக அளந்து, முக்கோண வடிவங்களில் வெட்டி இணைத்து கட்டியதற்கான ஆதாரங்களை நாம் இப்போது காணும் போது இதற்கு பின்னால் இருந்தது ஒரு தொழில்நுட்ப விஞ்ஞானம்தான் என்பதில் சந்தேகம் இல்லை. தொழில்நுட்ப ரீதியாக மிக முக்கியமான அம்சம், இந்த கோவிலில் சிமெண்டோ சுண்ணாம்போ பயன்படுத்தப்படவில்லை. அதற்கு பதிலாக அவசர நிலை மீட்புக்கான அமைப்பாக இன்டர்லாக் சிஸ்டம் பயன்படுத்தப்பட்டது.
ஒவ்வொரு கல்லும் மற்றொரு கல்லில் நன்கு பொருந்தும் விதமாக வடிவமைக்கப்பட்டு இடப்பட்டுள்ளன. இதனால் பூமி அதிர்வுகள், காற்றழுத்தம், நீரழுத்தம், சூரிய வெப்பம், காலநிலை மாற்றங்கள், பஞ்சபூத மாறுபாடுகளால் எந்த பிணக்கும் ஏற்படவில்லை. நாம் யோகாசனத்தில் உட்காரும்போது சுகாசனம் வைத்துக் கொள்வது போல இங்கு ஒவ்வொரு கல்லும் மற்றொரு கல்லை சுமந்து கொண்டு சாந்தி நிலையை நிலைநிறுத்துகின்றன. இதுதான் கட்டமைப்பு சமநிலை என்ற கோட்பாடு. இதனை ஒரு கல் நகராமல் கட்டி வைத்த அறிவு சோழர்களுக்கு இருந்தது என்பது நம்மை அசர வைக்கும். இந்த கோவிலின் அடித்தள வடிவம் நால்கோண வடிவத்தில் அமைந்துள்ளது. இது வெறும் கட்டிடக்கலையின் ஒரு பகுதி அல்ல, இது மாண்டலிக் அடிப்படையில் அமைந்த பிரம்மாண்டத்தின் பிரதிபலிப்பு. இந்த நால்கோண அமைப்பில் ஒவ்வொரு பக்கமும் ஒரு திசை, வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு என்பதை குறிக்கின்றது. மேலும் இது பிரபஞ்சத்தின் நான்கு முகங்களான காலம், தூரம், வேகம், பருமன் என்பவற்றை குறிக்கிறது. மேலும் இது மனித உடலின் நான்கு சக்தி மையங்களுடனும் ஒத்திசைகிறது. அதாவது இந்த கோயில் நம்முடைய நாடி மண்டலத்துடனும் சுருதியுடனும் ஒத்திசைவு கொள்ளும் விதமாக அமைக்கப்பட்டுள்ளது. தஞ்சை பெரிய கோவில் அமைந்திருக்கும் திசையும் அதில் ஒரு மாயம். சூரியன் எழும் திசையிலிருந்து விரிந்து வரும் ஒளிக்கதிர்கள் கோபுரத்தின் உச்சியிலிருந்து நிலத்தை தொட்டபடியே பிரதான நுழைவாயில் வரையில் ஒவ்வொரு காலத்திலும் அளவிடப்பட்டதாகவே தோன்றுகிறது. மற்ற கோவில்களில் கோபுரத்தின் நிழல் தரையில் விழும். ஆனால் தஞ்சை பெரிய கோவிலின் கோபுரத்துக்கு நிழல் விழுவதில்லை என்பதை கேட்டிருப்பீர்கள். இது உண்மைதான். ஆனால் இது ஒரு ஆங்குலர் ஹெர்மெனூட்டிக்ஸ் எனப்படும் கோண விளக்கவியலின் விளைவாகும். அது சந்தர்ப்ப காலங்களில் மட்டுமே நிகழும் அதிசயம். இந்த கோபுரம் உருவாக்கப்பட்டிருக்கும் கோணம் மற்றும் அதன் அடுக்குகளின் இடைவெளிகள் சூரிய நிழலின் நுண்ணிய பரிமாற்றங்களை கட்டுப்படுத்துகிறது. இதனால் மிக அதிகமான காலங்களில் அதன் நிழல் தரையில் விழுவதில்லை. இந்த கோயிலின் ஒவ்வொரு பாகமும் வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படையில் கட்டப்பட்டுள்ளது. மூலஸ்தானம், அதாவது எரியுண்ட சக்தி நிலையம், மூலாதார சக்தியின் எழுச்சிக்கான அடையாளம். அந்த நாற்கோண வடிவிலுள்ள தடிமனான சுவர்கள் நம் உள்ளுள்ள தடைகள், கோணங்கள், புவியியல் அதிர்வுகளை தாங்கிக் கொள்ளும் சக்தி கொண்டவை. மேலும் கோயிலின் உள்ளே வைக்கப்படும் ஒவ்வொரு சிலையும் அந்த திசையில் பரவி கிடக்கும் புவிக்காந்த களத்துடன் ஒத்திசையும் விதமாக அமையப்பட்டுள்ளன. அதாவது ஒரு சிலையின் முகம் கிழக்கில் இருந்தால் அது கிழக்கிலிருந்து வரும் சக்தியை உறிஞ்சும். மிக திறமையாக ஆன்மீக சக்தி பரிமாற்றம் நடைபெறும். பிரகதீஸ்வரர் கோவிலின் மேலும் ஒரு விஞ்ஞான ரகசியம், அதன் ஒலி அதிர்வியல் அமைப்பு. இங்கு உச்சரிக்கப்படும் மந்திரங்கள் கூடிய குரல் அதிர்வுகளுடன் சிலையின் மேல் எதிரொலிக்கும்படி கட்டப்பட்டுள்ளது.
சிலைகள் கடினமான கற்களால் செய்யப்பட்டுள்ளதால் அவற்றின் உள்ளே ஏற்படும் ஒலி அதிர்வுகள் அதிக நேரம் உறைந்திருக்கும். இதனால் மந்திர ஜபத்தின் சக்தி அந்த இடத்தில் நீடிக்கிறது. இதையே ஸ்தல சக்தி என்பர். இதனால்தான் இந்த கோவில் மேல் வந்தவுடன் ஒரு அமைதியான, சாந்தியான, புனிதமான உணர்வு ஏற்படுகிறது. தஞ்சை பெரிய கோவிலின் உச்சியில் இருக்கும் கலசம் வெறும் ஒரு அலங்காரம் அல்ல, அது ஒரு தத்துவத்தின் சுடரொளி. இந்த கலசம் சுமார் எண்பது டன் எடையுடைய ஒரு ஒரே கல்லில் செய்யப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, தஞ்சை பெரிய கோவிலின் உள்ளமைப்பு, அதன் அறிவியல் சூத்திரங்கள், அதன் ஆன்மீக ஒளியியல் அமைப்புகள், இவை அனைத்தும் நம்மிடம் ஒரு கேள்வியை தூண்டுகின்றன. நாம் இன்று சொல்வது மாடர்ன் விஞ்ஞானம் என்பதற்கு முன்பே நம் முன்னோர் அவற்றை பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்றால் நாம் யாரை புகழ வேண்டும்? தஞ்சை பெரிய கோவில் நம்மை மௌனமாக்கும் ஒரு மண்டலம் அல்ல, அறிவுக்கும் ஆன்மீகத்திற்கும் இடையே பாலமாக அமையும் ஒரு உயிருள்ள எந்திரம். சோழனின் ஆச்சரியங்கள். இதன் தொடர்ச்சி இரண்டாம் பாகமாக வெளிவரும்.